இனிய ஒரு ஜோதிட சந்திப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்மளுடைய கனகாம்பாள் அவர்களுக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தபடியாக அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மகளிர் எக்ஸிகியூட்டிவ்ஸ்க்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், பெரிய ஜோதிடர்கள் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அனைத்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப கனகாம்பாள் சொன்னாங்க, ஆத்மாவிற்கு வந்து அவங்களுடைய வார்த்தையில எப்படி சொல்ற, ஆத்மாவிற்கு ஆண் பெண் பேதம் இல்லைன்னு சொன்னாங்க. உண்மைதான். ஆனா தேசிய மகளிர் அணி மட்டும் போட்டிருக்காங்க. அதை எங்க ஆடவர்கள் வந்து கண்டு விட்டாங்க. இது எந்த விதத்துல நியாயம் அவங்க செய்யறது? சரி, ஆனா கடவுள் விட்டாரா? எந்த இடத்துல நடத்தணும்? அவங்க சேலத்துக்காரு, சேலத்துல நடத்துனாங்களா, இல்ல சென்னையில நடத்துனாங்களா, இல்ல கோவையில நடத்துனாங்களா? இங்க இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயில்ல நடத்திருக்காங்க. அப்படின்னா என்ன ஆச்சுன்னா, ஆடவர் இல்லாமல் மகளிர் இல்லை. இப்ப வாத்து நவமணி சார் சொன்னார், நான் பெண்களுக்கு பயப்படுறதில்லை, சம்சாரங்களும் வந்திருக்காங்க, அவங்க எல்லாம் பயப்படுறதில்லைன்னாரு. ஏன் பயப்படணும் நாம? இங்கதான் அர்த்தநாரீஸ்வரர் தான் ஈக்குவலா அவங்க தான் பாதி வாங்கிட்டாங்களே, என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கும் போது இது சந்தோஷமாக இருக்கிறது. விஜயகுமார் ஐயா அவர்கள் வந்து குளோபல் பீஸ் பத்தி ரொம்ப விவரமாக சொன்னார், நல்ல கவிதை நயத்தோட சொன்னார். அமைதியை தான் அமைதியை தான். அங்கதான் எனக்கு கொஞ்சம் இருக்குது, யாருக்கிட்ட போய் கேட்கிறாரு இவரு அமைதியை தான் அமைதியை தான். Don't mistake me sir, don't mistake me please. அமைதியை தான் அமைதியை தான்னா இப்ப நாம இன்னொருத்தர்கிட்ட போய் அமைதியை தான் அமைதியை தான் நாம ஏன் கேட்கிறோம்? நாம அமைதியாக இருந்தால் அமைதி நம்மை சுற்றி இருக்கும். ஆக ஒவ்வொருத்தரும் நாம அமைதியாக இருக்கிறோமா என்பதை நம்ம செல்ஃப் டெஸ்டிங் பண்ணி பார்த்துங்க. அப்ப நம்மளுடைய ஜாதகத்துல அமைதியான இடம் எந்த இடம் சொல்லுங்க பார்க்கலாம். 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். இந்த 4 8 12 அமைதி ஆயிட்டாரு கண்டிப்பாக அவரவர்களும் அமைதி ஆயிடுவார். இப்ப இன்னும் ஒரு மணி நேரத்துல 4ஆம் இடம் அமைதி ஆயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் கொந்தளிக்கும். கரெக்டுங்களா? இந்த மகளிர் ஜோதிட அணி வந்து ரொம்ப சிறப்பானது. இதுல வந்து ஒரு நல்லதான் இது நான் ஆத்மாக்காக சொல்றதுக்காக சொன்னேன். நானு மகளிர் அணி மூலமாக வந்து ஜோதிடர்கள் வந்து, அதுவும் எஸ்பெஷலி பெண் ஜோதிடர்கள் வந்து அருமையான ஒரு கவுன்சிலிங் பண்றதுக்கு பெஸ்ட் பர்சன். இன்னைக்கு தேதியில் இருக்கக்கூடிய டைவர்ஸ், 7ஆம் இடத்தினுடைய பிரச்சனைகள், 12ஆம் இடத்தினுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடியவர்கள் ஜோதிடர்கள் தான். அதுல வந்து எங்களை மாதிரி ஆண் ஜோதிடர்களுக்கு வந்து கரெக்டா சொல்ல தெரியும், தெரிஞ்சாலும் அதை எக்ஸ்பிரஸ் பண்ற கம்யூனிட்டி முடியாது. ஆனா பெண்கள் வந்து பண்ண முடியும். இன்னொரு இந்த விஷயத்துல இன்னொரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்த காலத்துல கல்யாணம் பண்ணிட்டு தாய் வந்து தன்னுடைய பெண்ணுக்கு சில புத்திமதிகள் சொல்லுவாங்க. கணவன் கிட்ட எப்படி நடக்கணும், நான் உங்க அப்பா கிட்ட எப்படி நடந்தேன், இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்து பெண்கள் கிட்ட பெண்கள் சொல்றது இல்லை. பெண்கள் அம்மா சொல்ல போனாலும் பெண்கள் என்ன சொன்னாங்க, எல்லாம் எனக்கு தெரியும், எல்கேஜில இருந்தே தெரியும்னாங்க. எல்கேஜில இருந்தே தெரியும் சொல்லும் போது அம்மா சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அம்மா சொல்லக்கூடிய வாய்ப்பை இந்த பெண் ஜோதிடர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த பெண் ஜோதிடர்கள் வந்து எடுத்துக்கொள்வது இது ஒரு அருமையான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும் கண்டிப்பாக. ஆனா பெண்களை வந்து ஒன்றிணைப்பது பெரிய கஷ்டம். ஆண்களை ஒன்றிணைக்கிறதே பெரிய கஷ்டம், அதை விட அதிக கஷ்டம் பெண்களை ஒன்றிணைப்பது. அந்த ஒன்றிணைப்பதை செய்யக்கூடிய கனகாம்பாளுக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டுக்கள் கண்டிப்பா. ஏன்னா இருக்கிற மெட்டல்ஸ்லயே அழியாத மெட்டல் பஞ்சபூதங்களால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எதனாலும் அழியாத மெட்டல் பார்த்தா தங்கம் மட்டும்தான். அந்த தங்கத்துக்கு சொந்தக்காரரான கனகாம்பாள் கண்டிப்பாக தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள் இந்த சேவையை அப்படின்னு இந்த நேரத்துல மறுபடியும் பாராட்டுகிறேன். இந்த பெண்கள் வந்து கவுன்சிலிங் எப்படி பண்றது? முக்கியமாக இந்த கல்யாணம் ஆயிட்டு பெண்கள் வந்து 6 மாசத்துல ஒரு வருஷத்துல டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழகா அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க சொல்லலாம். இப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்துல 7ஆம் அதிபதி இல்ல செவ்வாய் ராகுவோட சேர்ந்திருந்தா அப்ப எப்படி இருப்பார்? அவங்க வீட்டுக்காரர் அக்கம் பக்கம் பார்த்து கொண்டுதான் இருப்பார். அந்த விஷயத்தை நீங்க சொல்லணும். அப்ப அக்கம் பக்கம் பார்க்கிறாருன்னா நீ வந்து அந்த காலத்துல பெண்கள் சொன்னாங்க, 7ஆம் பாவத்துல வந்து செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருந்தாலோ செவ்வாய் ராகு பார்த்தாலோ கண்டிப்பாக அந்த கணவர், அந்த பெண்ணுக்குரிய கணவர் கண்டிப்பாக பல இடங்களை பார்ப்பார். இது உண்மை. அப்போ பல இடங்களை பார்க்கிறாருன்னா இந்த இடத்துல வந்து டெய்லி சோறே போட்டுருந்தா புரோஜனம் கிடையாது. அப்போ டைரக்ட் ரைஸ் தேவை அப்படின்னு இது சொல்லக்கூடியது வந்து பெண் ஜோதிடர்கள் தான். அப்போ 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்து செவ்வாயும் கேதுவும் கலந்து இருந்துச்சுன்னு வச்சுங்க. அப்போ நீங்க சொல்லலாம், என்னதான் வெரைட்டி ரைஸ் போட்டாலும் பிரயோஜனம் இல்லை, செவ்வாய் கேது சேர்ந்து போச்சு உன் ஜாதகத்துல, அப்ப வந்து கணவரை நீங்க மேனேஜ் பண்ண முடியாது, அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, அப்ப ஐயா சொன்ன மாதிரி ஒரு ஆன்மீக கோட்பாடுகளை ஒரு குருநாதராக இருந்து மனம் அமைதி பெறுவதற்காக நம்ம ஒரு நல்ல உபாயம் சொல்லலாம். விஜயகுமார் சார் சொன்ன மாதிரி ஒரு விருட்ச சாஸ்திர பிரகாரம் அந்த விருட்சத்தை நடங்க அப்படின்னு சொல்லலாம். பச்சையை பார்த்தாலே குளிர்ச்சி வரும் கண்டிப்பா. அப்ப வந்து மனத்தை வந்து மாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு உபாயத்தை நீங்கள் வந்து பெண்களுக்கு சொல்ல முடியும் கண்டிப்பாக. இப்ப இதே வந்து உங்கள் 7ஆம் வீட்டு செவ்வாயை, 7ஆம் வீட்டு அதிபதியோ செவ்வாயையோ சுக்கிரன் பார்த்தால் என்ன ஆகும்? இந்த உங்க வீட்டுக்காரர் அமைதியாக இருந்தா கூட அக்கம் பக்கம் பார்வை உங்க வீட்டுக்காரர் படுது அப்படின்னு நீங்க புரிந்து கொண்டு அதுக்குரிய ஒரு செக் பாயிண்ட்ஸை நீங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். சரி, சனி வந்து செவ்வாயை பார்க்குது அப்படின்னா இவர் எங்கேயோ கை வச்சு அடி வாங்க போறாரு, அதையே நீங்க சொல்லலாம். சோ இப்படியாக இந்த கவுன்சிலிங் செய்வதற்கு இந்த பெண் ஜோதிடர்கள் மிக மிக அவசியம். என்னை கேட்டா பெண் ஜோதிடர்கள் ஒரு அம்மாவாக இருந்து நீங்க வந்து அந்த ஜாதகருக்கு நீங்க வந்து ஒரு ஹெல்ப் பண்ண முடியும் கண்டிப்பாக. ஒரு ஆஸ் மதர் ஒரு பெண்ணுக்கு எப்படி நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுமோ அந்த இதுவே நீங்க செய்யறதுக்கு கண்டிப்பாக உங்களால முடியும். எங்களால கூட முடியாது அந்த விஷயத்த. இப்ப எங்களால என்ன முடியும் அப்படின்னா, உங்க ஆண் ஜோதிடர்கள் கிட்ட யார் வருவாங்க? மேக்சிமம் எனக்கு வந்து வீட்டுல பிரச்சனைகள் என்னன்னா பார்த்து நாங்க ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியா அதிகமா பிரச்சனைகள் யார் வர்றதுன்னா கடன் வருதுங்க. கடன் வாங்கிட்டேன், 10 லட்சம் கடன் வாங்கிட்டேன், 5 லட்சம் கடன் வாங்கிட்டேன் அப்படின்றாங்க. இந்த கடன்காரனா ஆறாம் இடம் வந்து சரியா இருக்கா பாத்தீங்கன்னா ருண ரோக சத்துருஸ்தானம். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா ருண ரோக சத்துருஸ்தானத்துல இந்த ஜாதகத்துக்கு வந்து ருணம் இருக்குமா, ரோகம் இருக்குமா, சத்துரு இருக்குமா, இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஈஸியான ஒரு மெத்தட். எல்லாருக்கும் தெரியும். ஆறாம் இடத்துல தசா புத்தினாலதான் கடன் வருமா, நோய் வருமா, சண்டை போடுமா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா உண்மையில நோய் வருமா, சண்டை போடுமா, கடன் வருமா அப்படின்னு இதை எப்படி அனலைஸ் பண்றது, எப்படி அசஸ் பண்றது அப்படி ஈஸி மெத்தட் என்னன்னா, உங்க ஜாதகத்துல ஆறாம் அதிபதி தசையோ ஆறாம் அதிபதி புத்தியோ நடந்தாலும் ரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருந்து ரெண்டாம் இடம் சுபர்களால் பார்க்கப்பட்டால் கண்டிப்பாக கடன் வாங்க மாட்டீர்கள் அப்படின்னு முடிவு பண்ணிடலாம் டெபினட்டா. அப்ப நோயோ எதிரியோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு ஒண்ணு எலிமினேட் பண்ண முடியும். அதே மாதிரி மூணாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எதிரிகள் கிடையாது கண்டிப்பா. ஏன்னா நீங்க எங்க போனாலும் வெற்றி வீரர். மூணாம் இடம் வீரியம், தீரியம், தைரியம், வெற்றி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப மூணாம் இடம் வெற்றியா இருந்தது. அப்போ வந்து ஆறாம் அதிபதி தசை நடந்தாலோ புத்தி நடந்தாலோ மூணாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை இல்லை. அப்போ ரெண்டாம் இடத்தினாலோ நாலாம் இடத்தினாலோ, அப்ப நாலாம் இடம் வீக்கா இருந்துச்சு, நாலாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நோய் வராது, ஆரோக்கியம் வந்து நன்றாக இருக்கிறது, சுகம். அப்போ நீங்க இதுல இருந்து பாத்துக்கலாம், ஆறாம் இடத்தின் தசையோ புத்தியோ இல்ல சனிமங்கா தசையோ, உங்களுக்கு சனி தசை வரும்போது கை வலி, இடுப்பு வலி, கால் வலி எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அந்த 60-70 வயசுக்கு இருந்துச்சுன்னா அதே தான் கொண்டு போயிட்டு உங்களை உட்கார வச்சிடும். தனஞ்சயனை கூடுவாரு, ஐயா சொல்ல மாதிரி தனஞ்சயன் வந்து வேலை செய்வார், பத்தாவது சக்தி. ஏன்னா சனி அங்க கொண்டு போய் விட்டுடும் கூடாது. ஒரு 50 வயசுக்கு மேல சனி தசை ஸ்டார்ட் ஆகுதுன்னா புரிஞ்சுக்க வேண்டியதுதான் நீங்க சாதாரணமா. அதுக்காக பயமுறுத்தல உங்களை. ஆக ஆறாம் அதிபதி தசையோ புத்தியோ நடந்தாலும் ருண ரோக சத்துருல ஆக்சுவலி இவர் என்ன கஷ்டப்படுவார் அப்படின்னு நீங்க ஈஸியா அனலைஸ் பண்ணிடலாம். ரெண்டாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்தா கடன் இல்லை, மூணாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்தா பகை இல்லை, நாலாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்தா நோய் இல்லை.
போதும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா Vellore. ஏன்னா தொடர்ந்து பேசினா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன வரும்னா இது மூணாம் இடம் புரியலையேம்மா. நோய் நொடி வராது. அதாவது மூணுத்துல மூணுமே எல்லாருக்கும் ஸ்ட்ராங்கா இருக்காது, ஏதோ ஒண்ணு வீக்கா இருக்கும். அப்ப பகை தான் வரும் வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பகை ஏன் வருது அப்படின்னா உங்களுடைய வீதி வீரிய தைரிய ஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா புரிஞ்சிடும். ஏன்னா அதாவது உங்களுக்கு குழப்பம் வரக்கூடாது. ருணமா ரோகமா சத்துருவான்னு கன்ஃபியூஸ் பண்ணி எதை சொல்றது, அவன் என்னப்பா உங்களுக்கு கடன் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா கடன் இல்ல சார் ஆக்சிடென்ட் ஆகி படுத்துக்கிறேன்னுவான். ஐயோ நம்ம தெரியாம இதுல கோட்டை விட்டுட்டுமே பயந்துடக்கூடாது. அப்ப இங்க சொல்வதற்கு முன்னாடி நம்ம இதை ஒரு செக் பண்ணிக்கிறது பெஸ்ட். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா Vellore. நன்றி, நன்றி.